தமிழகத்தில் இந்து கோவில்கள் மட்டுமே அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மற்ற மதத்தின் சர்ச்சுகள் மற்றும் மசூதிகள் அவரவர் கட்டுப்பாட்டிலேயே உள்ளது. தமிழக கோவில்களில் வரும் வருமானம் தமிழக அரசுக்கு முதுகெலும்பாக உள்ளது. திமுக ஆட்சியில் இந்து சமய அறநிலையத்துறையானது கொள்ளையடிக்கும் துறையாக மாறி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. திமுக அரசின் ஆட்சியில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை முழுக்க முழுக்க திமுகவினரின் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. அதை தவிர ஆலய மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படவில்லை என முன்னாள் பாஜக மாநில தலைவர் annamalai கூறியிருந்தார். மேலும் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கோவில்களை மட்டுமே குறிவைத்து ஆட்சி நடக்கிறது. அப்படி என்ன இந்து மக்கள் மேல் கோபம் என்றுதான் புரியவில்லை. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை, கருணாநிதியின் நினைவிடத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரத்தை வைப்பது, திருவண்ணாமலை கோபுரத்தை மறைத்து வணிக வளாகம் கட்டுவது, மாசாணியம்மன் கோவில் நிதியை எடுத்து ரிசார்ட் கட்டுவது, சென்னிமலை முருகன் கோவில் ஆக்கிரமிப்பு, பழனிமலை முருகன் கோவில் பிரச்சனை என நீண்டு கொண்டே போகிறது. இதற்கிடையில் பழனி கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்ய 58.77 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டதற்கு இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாக நிதியிலிருந்து ரூபாய் 58.54 கோடி செலவிட உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு இடைக்கால தடை விதித்துள்ளது. பழனி முருகன் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்த பழனி பகுதியில் தனியாருக்கு சொந்தமான 58.77 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த இந்து சமய அறநிலையத்துறை திட்டமிட்டது. இதற்காக அறநிலையத்துறையின் நிர்வாக நிதியிலிருந்து 58.54 கோடி செலவிட அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசாணையை எதிர்த்து சென்னை மயிலாப்பூரைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். மனுவில் கூறியிருப்பதாவது, அறநிலையத்துறையின் நிர்வாக நிதி என்பது தமிழகம் முழுவதும் உள்ள கோயில்களில் இருந்து ஆண்டுதோறும் வசூலிக்கப்படும் நிதிகளின் தொகுப்பு ஆகும். இந்த நிதியை அறநிலையத்துறை ஆணையர், இணை ஆணையர், துணை ஆணையர், செயல் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் அறநிலையத்துறை அலுவலகங்களின் அன்றாட செலவுகளுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். நிலம் வாங்குவது போன்ற வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அவ்வாறு பயன்படுத்துவதோ இந்து மக்கள் மீது விதிக்கப்படும் வரியாகவும் அது கருதப்படும். எனவே பழனி பகுதியில் 58.77 ஏக்கர் நிலம் கையகப்படுத்த அறநிலையத்துறையின் நிர்வாக நிதியிலிருந்து ரூபாய் 58.54 கோடி எடுக்க அனுமதி வழங்கி பிறப்பிக்கப்பட்டுள்ள அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். அதுவரை அந்த அரசாணையை செயல்படுத்த இடைக்கால தடை விதித்து உத்தரவிட வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதிகள் அனிதா சுமந்த், குமரப்பன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் பழனி கோயிலை சுற்றி உள்ள நிலங்களை கையகப்படுத்துவதற்காக அறநிலையத்துறையின் நிர்வாக நிதியை பயன்படுத்த தடை விதிக்கப்படுகிறது. இந்த மனு ஏற்கனவே இதுபோன்ற வழக்கு நிலுவையில் உள்ள அமர்வு விசாரணைக்கு மாற்றப்படுகிறது என்று உத்தரவிட்டனர்.